வணக்கம், வணக்கம். இது என்ன இது? இது என்ன? இரண்டு. அங்க பாரு. இரண்டு, இரண்டு எழுத்து, எழுத்து சொற்கள், சொற்கள். இப்போ இரண்டு எழுத்துல என்னென்ன சொற்கள் படிக்கலாமா? இது என்ன இது? இது என்ன இது? தலை, தலை, தலை. சொல்லு, சொல்லு. அங்க பாருடா. த, த, ஆ, லை, லை, தலை. அப்போ இது எத்தனை? ஒன்று. இது எத்தனை எழுத்து? ஒன்று, இரண்டு. இது வந்து, இது ஒன்று, இது ஒன்று. இப்போ இது எத்தனை? இது இரண்டு. சரியா? இருக்கட்டும். இது ஒன்று, இது ஒன்று, ஒன்று, இரண்டு, இரண்டு எழுத்து. இது ஒரு எழுத்து தான். சரியா? சரியா? இது என்ன இது? தலை, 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 தலை. இது என்ன இது? காது, காது. இது சொல்லு. கா, ஆ, து, காது, காது. இது எத்தனை எழுத்து? இது ஒன்று, இது ஒன்று. எத்தனை எழுத்து? இரண்டு. இது என்ன? பல், பல். சொல்லு. ப, ஆ, இல், பல். இது ஒரு எழுத்து, இது ஒரு எழுத்து, ரெண்டு எழுத்து. பல். இது என்ன இது? கால், கால். சொல்லு. இது கா, ஆ, இல், கால். இது ஒரு எழுத்து, இது ஒரு எழுத்து, ரெண்டு எழுத்து. சரியா? இது மீன். மீ, ஆ, என், மீன். இது ஒன்று, இது ஒன்று, இரண்டு, இரண்டு எழுத்து. சரியா? இப்போ இது எல்லாமே இரண்டு, இரண்டு எழுத்து சொல். முதல்ல எது சொல்லு? தலை. அங்க பாரு, தலை. ரெண்டாவது காது, மூணு பல், இது கால், இது மீன், மீன்.